Hare Krishna. பிரம்மதேவருடைய விமோக நிலைக்கு அப்புறம் கிருஷ்ணலீலையில் நடந்த அவருடைய வர்ணனைகள், அவருடைய வந்தனங்கள், அவருடைய பிரார்த்தனைகளை பற்றி பார்த்து கொண்டிருக்கோம். அப்போ அதனுடைய பதினான்காவது அத்தியாயம் பத்தாவது ஸ்கந்தத்தில் வரக்கூடிய சில விஷயங்கள், அற்புதமான ஸ்லோகங்களை பார்த்து கொண்டிருக்கோம். அப்போ அவர் அடுத்து சொல்லக்கூடிய, பிரம்மதேவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீ இந்த இந்த லீலையினுடைய முக்கிய காரணம் என்ன, Krishna வந்ததுக்கான முக்கிய காரணம் என்ன? Krishna வந்ததுக்கான முக்கிய காரணம் நமக்கு வந்து அந்த லீலைகளினுடைய அற்புதமான விஷயங்களை சொல்லிக் கொடுப்பது ஒரு விஷயம். முக்கியமான விஷயம் பிரம்மதேவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நந்த மகாராஜாவுக்கும் யசோதாவுக்கும் அவர்களுடைய அற்புதமான அந்த ஒரு அன்பு பரிமாற்றத்தை ஏற்படுத்தவே நீ வந்தாய். ரொம்ப முக்கியமான விஷயம்ல, அன்பு பரிமாற்றத்தை ஏற்படுத்தவே. அப்ப ஒரு பக்தனுடைய அன்பு பரிமாற்றத்தை ஏற்படுத்த Krishna தானே வருவார் அப்படின்னா எவ்வளவு உயர்ந்த நிலை அது. எல்லாவற்றுக்கும் பூரணமான அந்த பரபிரம்மாய பகவானே ஒரு பக்தனுடைய அன்பு பரிமாற்றத்திற்கு தானே வரார் அப்படின்னா அதுதான் அவருடைய மிகப்பெரிய உசித்தம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப யார் ஒருத்தர் அந்த பரமானந்தமாகிய பகவானை பற்றி புரிந்து கொள்கின்றானோ அந்த பர அந்த அவனால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, பகவானினுடைய இந்த சொர்க்கத்தில் இந்த இந்த உலகத்திலிருந்து வெளியில வர முடியும். அதான் அவருக்கு பேரு முகுந்தா. முகுந்தானா என்ன? முக்குந்தா அப்படின்னா மு, இந்த இடத்தை விட்டு வெளியில வர வேண்டும். குந்தம் அப்படின்னா இங்க வந்து எல்லாமே வந்து இந்த இடமே ஒரு குந்தம் விளைவிக்க இடம், இந்த இடத்துல வந்து எதுவுமே இல்லை, நாம் இந்த இடத்தை விட்டு வெளியில வர வேண்டும் அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்றார் அவர். அப்ப இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப நம்ம எப்படி பகவானை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, சின்ன சிறிய சின்னஞ்சிறிய ஒரு பக்தி தொண்டை ஈடுபட்டாலே போதும் பகவானை திருப்திப்படுத்த முடியும், பகவானை பற்றி புரிந்து கொள்ள முடியும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, Krishna ஐ பற்றி எனக்கு தெரியும் தெரியாது, Krishna ஐ தெரிந்து கொள்ள வேண்டுமா வேண்டாமா, இதெல்லாம் மக்கள் சொல்லக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கு. ஆனால் நாம வந்து என்ன பண்ணக்கூடாது, மறுபடியும் மறுபடியும் பிறப்பெடுத்து பிறப்பு இறப்புன்ற சுழற்சிக்குள்ள போய் பகவானை புரிந்து கொள்ள முடியாமல், பகவான் யார் என்று தெரியாமல், பகவானை பற்றிய நாட்டம் இல்லாமல் வாழ்ந்து மிருகம் போல வாழ்வது எதற்காக அப்படின்று பிரம்மதேவர் கேட்கின்றார். உண்மைதானே, நாம மிருகம் போல தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம். மிருகங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்ன நடந்து கொண்டிருக்கு, நாளை என்ன நடக்கப் போகின்றது, நாம் எதற்காக இங்கே வந்தோம், எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கோம், எதற்காக கஷ்டப்படுறோம், வேடன் வந்து என்னை து துன்புறுத்துகின்றானே, பல உயிரினங்கள் வந்து என்னை துன்புறுத்துகின்றனவே எதற்காக அப்படின்ற விஷயம் ஏதாவது அந்த உயிரினங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்ப நமது வாழ்க்கையும் அப்படி அமைந்து விடக்கூடாது. ஸோ அதனால பகவானே, அவர் சொல்லக்கூடிய கடைசி வார்த்தை என்ன அப்படின்னா, பகவானே ஒரு அற்புதமான நிலையில் என்னை வைத்திருக்கின்றாய். நம்ம எல்லாரும் அப்படித்தான், ஒரு விலங்காக நம்மளை படைக்காமல் மனித மனித பிறவியை கொடுத்திருக்கின்றார் Krishna. அந்த மனித பிறவியை கொடுத்ததுக்கான முக்கிய காரணம் என்ன? நாம வந்து பகவான் யாரு, நாம யாரு, பகவானுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு என்னன்னு தெரிந்து கொள்வதற்காக கொடுத்திருக்கின்றார். அதைத்தான் இங்க பிரம்மதேவர் என்ன சொல்றார், ஒரு அற்புதமான பதவியை எனக்கு கொடுத்திருக்கின்றாய். அந்த பதவியை கொடுத்திருந்தோம் என்னால் என்ன பண்ண முடியல அப்படின்னா, இந்த விரஜவாசிகளைப் போல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியலையே.
எவ்வளவு அற்புதமான வாழ்க்கை அவர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அகோபாக்கியம் அகோபாக்கியம் நந்தகோப விரஜௌகஷாம் நந்தகோப விரஜௌகஷாம் என் மித்ரம் பரமானந்தம் பூர்ணம் பிரம்ம சமி பூர்ண சனாதனம். எவ்வளவு அற்புதமான வார்த்தைகள் இது. அகோபாக்கியம் அகோபாக்கியம், எவ்வளவு பாக்கியம் பண்ணியிருக்கின்றார்கள் இந்த நந்தகோப விரஜௌகஷாம், இந்த விரஜலோகத்துல பிறந்த அனைத்து விரஜவாசிகளும் எவ்வளவு பாக்கியம் பண்ணியிருக்கிறார்கள். என் மித்ரம் பரமானந்தம், யார் அவர்களுடைய நண்பர்கள்னா யாரு? சார் உங்க ஃப்ரெண்டு பேர் என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, என்னுடைய ஃப்ரெண்டு பேர் பரமான, அவர் தான் வந்து பரமானந்தம், எல்லாவற்றுக்கும் ஆனந்தம் கொடுக்கக்கூடிய நபர் தான் என்னுடைய ஃப்ரெண்டு. என் மித்ரம் பரமானந்தம் பூர்ணம் பிரம்ம சனாதனம், பூர்ணம் பிரம்ம சனாதனம், பூர்ணமானவன் அவன் தான். நம்மளுடைய நமக்கு இருக்கிற ஃப்ரெண்ட் எல்லாரும் பூர்ணமாகவே இல்லை. ஐந்து ரூபாய் கொடுத்தா ஐந்து ரூபாய் குறைஞ்சிச்சு அவனுக்கு. அவனுக்கு வந்து ஐம்பது வயசு ஆச்சு அப்படின்னா ரொம்ப சோர்ந்து போயிடுறான். இவர் வந்து பூரணமானவர். பிரம்ம சனாதனம், எல்லாவற்றுக்கும் சனாதனம், எல்லாவற்றுக்கும் நிறைவானவர், சாட்சியா இருக்கக்கூடியவர், நிரந்தரமா இருக்கக்கூடியவர் அவர் தான். அப்ப அவர் அடுத்து கேட்கக்கூடிய கேள்வி என்ன பாருங்களேன், அவருடைய பிரார்த்தனை, முடிவு பிரார்த்தனை. எனக்கு வந்து இந்த பிரம்மலோகமே வேண்டாம், எனக்கு பிரம்மதேவன்ற பதவியும் வேண்டாம், எனக்கு அடுத்து ஒரு பிறவின்னு ஒன்று இருந்தால் என்னை எப்படியாவது இந்த விருந்தாவனத்தினுடைய ஏதாவது ஒரு புல்லாக கூட, கிருமியாக கூட, ஒரு பறவையாக கூட, ஒரு மிருகமாக கூட என்னை எப்படியாவது படைத்து விடு Krishna ன்னு கேட்கிறார். இந்த விருந்தாவனத்தை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல எனக்கும் ஒரு பிறப்பை கொடுக்க மாட்டாயா? நானும் வந்து இந்த பக்தர்கள் என்னை மிதித்து செல்லட்டும், என்னை பார்த்துட்டு செல்லட்டும், பக்தர்களை பார்ப்பதற்கான ஒரு ஒரு மிகப்பெரிய ஆனந்தத்தையா எனக்கு கொடு அப்படின்னு கேட்கிறார் அவர். அந்த ஆனந்தம் தான் எப்படி நான் உனக்கு செய்யக்கூடிய கைமாறாக இருக்கும். நான் செய்த தவறுக்கு நீ எனக்கு இதையாவது கொடு, நான் தவறை எடுத்து விட்டேன், தவறை உணர்ந்து விட்டேன், உன்னிடம் மன்னிப்பு கேட்கின்றேன். எனக்கு நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, யார் யாருக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து பெரிய பாக்கியம் செய்தீர்கள், பூத்தனாவை அவருடைய மோட்சம் கொடுத்தீர்கள், அகாசுரனுக்கும் மோட்சம் கொடுத்தீர்கள். எனக்கு மோட்சம்ன்றது என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய அந்த விருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய புல்களாகவோ கிருமிகளாகவோ பறவைகளாகவோ என்னை எப்படியாவது வந்து உன்னுடைய சேவனாக மாற்றிவிடு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப ரொம்ப வினவி கேட்டுக்கொள்கின்றார் பிரம்மதேவரிடம். அவர் அடுத்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன, எனக்கு கொடுப்பதற்கு என்ன இருக்கு உன்ட்ட, நான் என்ன கொடுக்க முடியும்? உதாரணத்துக்கு நமக்கும் அதே தானே, Krishna ருக்கு போய் நாம் என்ன கொடுக்க முடியும்? எல்லாமே அவர் சொத்து, நாம் என்ன கொடுக்க முடியும் அவருக்கு? கிருஷ்ணார்ப்பணம்னா என்ன மக்கள் கேட்பார்கள். கிருஷ்ணார்ப்பணம்னா என்ன? Krishna ருடைய சொத்தை எடுத்தே Krishna ருக்கே கொடுக்குறோம், அதுதான் கிருஷ்ணார்ப்பணமா? இன்னைக்கு உதாரணத்துக்கு கங்கைக்கு போறோம், கங்கையில என்ன பண்ணுவோம்? கங்கைக்கு கங்கை நீரையே எடுத்து கங்கை நீர் கங்கைக்கு வந்து இதாக கொடுப்போம். அப்ப கங்கையுடைய நீரையே எடுத்து கங்கைக்கு நீராக கொடுக்கும்போது என்ன, கங்கையோட நீர் அதிகமாயிடுச்சா கம்மி ஆயிடுச்சா? நாமும் என்ன பண்றோம் அப்படின்னா, Krishna ருடைய Krishna ருடைய விஷயங்களை எடுத்து Krishna ருக்கே கொடுக்கின்றோம். ஆனால் என்ன கொடுக்க முடியும்? எதையுமே கொடுக்க முடியாது. எதையாவது Krishna ருக்கு கொடுத்தா அவருடைய சொத்து, அடுத்தவருடைய சொத்தை எப்படி எடுக்க முடியும்?
அற்புதமான விஷயம் இது. அப்ப இந்த உலகத்தில் நாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய எந்த வஸ்துவும் நமது சொந்தக்காரர்கள் இல்லை. அதைத்தான் அடிக்கடி மக்கள் கேட்கும்போது சொல்லுவேன், பிற மனைவிகளோடு Krishna எப்படி போனார்? பிற மனைவிகளே அவருடைய மனைவி அல்ல, Krishna உடைய சொத்து. அந்த மனைவிகளை உருவாக்கியதே Krishna தானே. பின் எப்படி என் மனைவியை நீங்க சொல்ல போறீங்க? சொல்லவே முடியாது. அப்ப இதுதான் வந்து மிக முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, அதை புரிந்து கொண்டார் பிரம்மதேவர், நமக்கும் புரிய வைத்தார் பிரம்மதேவர். அதுதான் முக்கியமான விஷயம். நம்மளும் புரிந்து கொள்ள வேண்டும் இதே விஷயத்தை. இதை சொல்லிவிட்டு பிரம்மதேவர் மூன்று முறை பகவானை சுற்றி வலம் வந்து பகவானுக்கு என்ன பண்றார் அப்படின்னா நன்றியை தெரிவித்து விட்டு என்னை வந்து மன்னித்து அருளு Krishna அப்படின்னு சொல்லி தன்னுடைய பிரம்மலோகத்திற்கு பயணிக்கின்றார் பிரம்மதேவர். இதுதான் அந்த பிரம்ம விமோகன கடைசி பாகம். அடுத்து Krishna என்ன பண்றார்? அவர் கிளம்பி போனதுக்கு அப்புறம் உடனே எங்க வந்துடுறார் அப்படின்னா அந்த யமுனா நதிக்கரைக்கு வந்தாச்சு. யமுனா நதிக்கரையில எப்படி இருக்குன்னா அதே சீன், இந்த சீனரியை மாறவே இல்லை. அவருடைய சிறுவர்கள் எல்லாரும் வந்து அந்த யமுனா நதிக்கரையில உட்கார்ந்து தயிர் சாதம் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வந்து Krishna வரார். ஏதோ ஒரு நொடிக்கு அப்புறம் வந்த மாதிரி அவர் என்ன கேட்கிறார்கள் என்றால், Krishna ஏன் என்ன வந்து விட்டாயா, வா வந்து எங்களோட எடுத்து உணவை எடுத்துக்கொள் அப்படின்னு அந்த பக் இடைச்சிறுவர்கள் எல்லாம் ஆனந்தமாக Krishna அழைக்கின்றார்களாம். எப்படி இடது கையில வந்து அந்த தயிர் சாதத்தை எடுத்துக்கொண்டு சென்றாரோ அப்படியே திரும்பி வருகின்றார் Krishna. எல்லா கன்றுகளையும் அழைத்து விட்டு வருகின்றார். அப்ப ஆனால் என்ன அவங்களுக்கு புரியவில்லை என்றால், ஒரு வருடம் போயாச்சு, அவர்கள் காலத்துல ஒரு வருடம் போயாச்சு. இந்த இடைச்சிறுவர்கள் அதனுடைய கோபியர்களுடைய ஒரு வருட காலத்திற்கு அப்புறம் வரார் Krishna. ஆனால் எப்படி இருக்கு, அதுதான் Krishna உடைய சக்தி. எப்படி இருக்கு அப்படின்னா, அவர் ஒரு நொடிக்கு அப்புறம் வந்த மாதிரி Krishna காட்டுகின்றார். அவர் அது வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக அவரை வரவேற்கின்றார்கள் அந்த சிறுவர்கள். வா, உனக்கு என்ன வேண்டும், இதை எடுத்துக்கொள்கின்றாயா, என் வீட்டிலிருந்து கொண்டு வந்த உணவை எடுத்துக்கொள், என் வீட்டிலிருந்து கொண்டு வந்த உணவை எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லி Krishna உக்கு பலவிதமான உணவுகளை பரிமாற்றம் செய்கின்றார்கள் அவர்கள். அப்ப உணவு எடுத்துக்கொள்ளும் போது Krishna யோசிக்கிறாராம், எவ்வளவு பெரிய விஷயம் நடந்து கொண்டிருக்கு, இந்த இந்த என்னுடைய என்னுடைய நண்பர்களுக்கு ஒரு விஷயம் புரியவில்லையே, அப்படியே இருக்கட்டும், அவர்கள் ஆனந்தமாக இருக்கட்டும், என்னுடைய பிரம்மதேவருடைய இந்த லீலைகளை பற்றி அவர்களுக்கு தெரியவே வேண்டாம், ஒரு வருடம் போனதும் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் எல்லாம் ஆலிங்கனம் செய்து கொள்கின்றார் Krishna. அப்புறம் எல்லாரும் மறுபடியும் அந்த நாள் முடிந்ததற்கு அப்புறம் கன்றுகளையும் அந்த பசுக்களையும் அழைத்து கொண்டு இங்க வராங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இன்றைக்கு தான் அந்த கேள்விக்குரிய பதில் தான் உங்களுக்கு கிடைக்கின்றது. இந்த கேள்வி உங்க எல்லாருக்கும் அந்த கேள்வி ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. அந்த கேள்வி வந்து பரீட்சித் மகாராஜர் சுகதேவ கோஸ்வாமியிட்ட கேட்டார். அகாசுரனை வள அகாசுரனை கொன்றது Krishna, ஒரு வருடமாக ஏன் இந்த சிறுவர்கள் தன் வீட்டில் வந்து சொல்லவில்லை? இதுதான் கேள்வி. அந்த கேள்விக்குரிய பதில் தான் பிரம்ம விமோகன லீலையும் இந்த பிரார்த்தனைகளும். ஒரு வருடம் வரைக்கும் அவர்கள் யாருமே வந்து சொல்லலை. ஏன்னா ஒரு வருடம் அவங்க இல்லவே இல்லை. ஒரு வருடமா அவங்க வீட்டுக்கு தினமும் வந்தது Krishna ஏற்படுத்திய அந்த குளோனிங், குளோன்டு குளோன்டு பீப்புள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரோபோட்ஸ்னு சொல்லலாம். அல்லது Krishna உடைய சக்தியால் வந்த அனைத்து விதமான மக்களும் தான் டெய்லி வீட்டுக்கு வந்தாங்க.
இந்த ஒரிஜினல் இருக்கக்கூடிய கோபியர்களும் சிறுவர்களும் ஒரு வருடம் கழித்து தான் வராங்க. அந்த ஒரு வருடம் கழித்து வந்து அவர்களை பார்த்த உடனே அவருடைய தாயார்களுக்கும் தந்தைகளுக்கும் அவருடைய எல்லா உறவினர்களுக்கும் அவ்வளவு பேரானந்தம். அப்ப இதுதான் அவர் சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இது நடந்தது ஐந்தாவது வயதிலிருந்து ஆறாவது வயதுக்குள்ள நடந்திருக்கு. Krishna ஐந்தாவது வயதிலிருந்து ஆறாவது வயது தாண்டி விட்டார் இந்த ஒரு வருடத்துக்குள்ள, அதுக்குள்ள நடந்த விஷயம்தான் இது. அப்ப இதை வந்து கேட்பது மிக மிக ரொம்ப ரொம்ப புண்ணியபரமான விஷயம். சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜர் சொல்றார், இந்த லீலையை பற்றி கேட்பவனுக்கு எல்லா விதமான இன்பங்களும் நடக்கும் அப்படின்ற விஷயங்களும் சொல்றார். எல்லா விதமான ஆன்மீக பலன்களும் கிடைக்கும். ஷின்வான் கிரணனான் ஏதி நரோ அகில ஆர்த்தான், அகில ஆர்த்தான், உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஆன்மீக சக்திகளும் இந்த அற்புதமான பிரம்ம விமோநிலை கேட்பதாலும் அவர் போற்றிய பாடல்களை பாடுவதாலும் பிரம்மாவினுடைய பாடல்களை நாமும் பாடி அதை எப்படி வந்து இதை வந்து எப்படி கொண்டு போய் சேர்ப்பது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களையும் பார்க்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, இந்த பதினான்காவது அத்தியாயத்தில் வரக்கூடிய அற்புதமான தத்துவங்கள், அற்புதமான விஷயங்கள், இதை போய் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் மிக முக்கியமான விஷயம். வெறும் கதைகளை சொல்லி சப்தாகா நடத்தி கொண்டு வெறும் வந்து அற்புதமான விஷயங்களை பற்றி மட்டுமே பேசிவிட்டு நாம் என்ன பண்றோம் அப்படின்னா, அதில் வரக்கூடிய தாத்பரியங்களையும் நமக்கு தேவையான விஷயங்களையும் அதை பற்றி சொல்லுவதே இல்லை. அதுதான் இந்த அகில உலக Krishna பக்தி இயக்கம்னு சொல்லக்கூடிய இஸ்கான் ஹரே Krishna இயக்கத்தினுடைய மிகப்பெரிய ஒரு மாபெரும் செயல். உலகம் முழுக்க இன்னைக்கு எந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நூற்றி எழுபது நாடுகளுக்கு போனாலும் இதே பாகவத புராணம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க. ஒவ்வொரு வீட்டிலும் இந்த ஞானத்தை, பிரம்மதேவர் சொன்ன இந்த ஞானத்தை, நமது வாழ்க்கைக்கு தேவையான இந்த ஞானத்தை ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தியர்கள் மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லை, இந்துக்கள் மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லை, எல்லா நபர்களும், இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த அனைத்து நபர்களும், அவர்கள் உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ எந்த ஜாதிக்காரரோ எப்படி இருந்தாலும் சரி, Krishna ஐயும் Krishna ஐ பற்றிய பூரணமான உண்மையையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்ன்றது ஒரு மிகப்பெரிய செயலை இந்த பாகவத விநியோகம் நடந்து கொண்டிருக்கு. அதை நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம், உங்கள் வீட்டிலும் வைத்துக் கொள்ளலாம், இதை தினமும் படிக்கலாம். நமது வாழ்க்கையிலும் Krishna உடைய முக்கியமான லீலைகளை பற்றி நாமும் தெரிந்து கொள்வோமாக. ஹரே Krishna.